Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இங்கே ரொம்ப நல்லாயிருக்கோம். பேச்சுலர்ஸ், பிகினர்ஸ் மட்டும் இல்லாமல் எனக்கு சமைக்கவே விருப்பம் இல்லை, ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்குன்னு சொன்னால் கூட வெங்காயம் வெட்ட வேண்டாம், தக்காளி வெட்ட வேண்டாம், சூப்பராக ஒரு குழம்பு செஞ்சு அசத்திடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். அதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் போட்டு எண்ணெய் ஊற்றி காஞ்சதும் நான் இன்றைக்கி ஒன்றரை ஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட தூள் இல்லைன்னா நீங்கள் பெருஞ்சீரகம் கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு வெங்காயத்தை மட்டும் நான் இந்த மாதிரி அரிஞ்சு வச்சுருக்கேன், ஒரு டெக்ஸ்டருக்காக அரிஞ்சு வச்சுருக்கேன். நீங்கள் வேண்டான்னு சொன்னால் கூட எல்லா வெங்காயத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு வெங்காயத்தை மட்டும் இந்த மாதிரி அரிஞ்சு சேர்த்துட்டு பாக்கி மூணு வெங்காயத்தை நான் அரைச்சி வச்சுருக்கேன் இந்த மாதிரி விழுதா, அதையும் சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்து அரைச்சிக்கோங்க. பூண்டும் வெங்காயமும் அரைச்சி சேர்த்துட்டு இது நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். நல்லா வதக்கிக்கோங்க. மூடி வச்சு கூட வதக்கிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் ஓப்பனில் வச்சு கூட நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் ஒரு நாலு தக்காளியை நான் அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வெங்காயம் தக்காளி பூண்டு எல்லாத்தையுமே நம்ம அரைச்சி போட்டுக்கனால இது சீக்கிரமே வதங்கி வந்துடும். நம்மளுக்கும் வேலை மிச்சம், அரியற வேலையும் கிடையாது. வதங்குறதும் சீக்கிரம் வதங்குறதுனால நம்ம குழம்பு சீக்கிரமாக ரெடி ஆகிடும். இப்போ தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். இதுக்காக இன்றைக்கி வெறும் மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறேன். சேர்த்துட்டு தேவையான அளவு மஞ்சத்தூள், அவ்வளோதாங்க. இதுக்கு வேறு எந்த மசாலாவும் நம்மளுக்கு கிடையாது. தேவையான அளவு உப்பு போட்டு இது நல்லா வதங்கட்டும். இது ரொம்ப ஈஸியான ரெசிபி. வெங்காயம் தக்காளி வெட்ட தேவையில்லை, ரொம்ப மசாலாலாம் அரைக்க தேவையில்லை. ரொம்ப ஈஸியாக வெறும் மிளகாத்தூள் மஞ்சத்தூள் மட்டும் வச்சு தக்காளி வெங்காயத்தெல்லாம் அரைச்சி ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினோடனே மசாலா போட்டு தேவையான அளவு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் திக்காகவே இருக்கட்டும், அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணி ஊற்றிட வேண்டாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு மூடி வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். நான் இன்றைக்கி ஒரு அஞ்சு முட்டை சேர்த்துக்கிறேன். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுடுங்க. நல்லா கொதிச்சோன்னே அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அஞ்சு முட்டை சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மறுபடியும் மூடி வச்சு வேக விடுங்க. கீழ்ப்பக்கம் நல்லா வெந்து வந்துடும். கீழ்ப்பக்கம் வெந்தோடனே மறுபடியும் திருப்பி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. ரெண்டு சைடும் முட்டை நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். குழம்பும் சூப்பராக ரெடி ஆகிடும். நம்ம குழம்புல முட்டை சேர்த்துருக்கனால சைட் டிஷ் செய்ய வேண்டிய தேவையும் கிடையாது. ரொம்ப கஷ்டப்படாமல் ஈஸியாக ஒரு ரெசிபி மதியானம் லஞ்சுக்கு சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இனிமேல் டயர்டாக இருந்துச்சுன்னு சொன்னால் டக்குன்னு இந்த இந்த முட்டை குழம்பை செஞ்சு அசத்திடுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுதான் என்னோடய சப்போர்ட். Thanks for வாட்சிங்.